அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாவீரர் தன்னலமற்ற தலைவர் சி பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு பதிமூணாம் ஆண்டு குரு பூஜை தினம் வந்து அலங்காரத்தட்டில் வந்து வெகு விமர்சையாக இந்த குரு பூஜை நாள் வந்து கொண்டாடப்பட்டுள்ளது. கொண்டாடப்படுவதற்கான ஒரு சூழலையும் வந்து அங்கு சிறப்பான ஏற்பாடுகளையும் செய்து அலங்காரங்கள் பூக்கால் பூக்களால் அவர்களுடைய நினைவிடம் அலங்காரம் செய்யப்பட்டு ஒளி விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டு வெகு சிறப்பாக அங்கு பொங்கல் வைத்து யாக பூஜையும் வைத்து இந்த விழா வந்து வீர வணக்கமும் புகழ் அஞ்சலியும் செலுத்துவதற்கு ஏற்றாற் போல அவர்களுக்கு நேர காலம் ஒதுக்கி இந்த விழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவானது சி பசுபதி பாண்டியன் அவர்களுடைய அவர்களுடைய தவப்புதல்வி சந்தான பிரியா அவர்களும் வந்து இதில் வந்து முதன் முதலாக வந்து அதில் பங்கெடுத்து பொங்கல் வைத்து யாக பூஜையும் செய்து இதில் வந்து கலந்துருக்கிறாங்க. இதில் எண்ணற்ற காவல்துறை அதிகாரிகளும் வந்து குவிக்கப்பட்டு பாதுகாப்புக்காக சிறப்பான ஏற்பாடுகளையும் அரசு சார்பாக செய்திருக்கின்றார்கள். காவல்துறை அதிகாரிகளுக்கும் அனைவரும் மக்கள் அங்கு செல்லும் வீரவணக்கம் புகழஞ்சலி செலுத்துபவர்கள் காவல்துறை அதிகாரிகளுக்கும் துணையாக இருந்து எந்த ஒரு இடையூறு இல்லாமலும் இந்த பதிமூணாவது குரு பூஜை தினத்தை வெகு சிறப்பாக அனைவருமே பங்கெடுத்து மாவு மாவீரர் தன்னலமற்ற தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு புகழ் வணக்கத்தையும் அஞ்சலியும் செலுத்தி மக்கள் அனைவரும் அதில் கலந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு வந்து அங்கு நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. சி பசுபதி பாண்டியன் அவர்களுடைய உண்மையான ஒரு அக்கறையும் பற்றாகவே மக்களுக்கு வந்து பாடுபட்ட ஒரு தலைவர். அன்றைய காலத்திலேயே வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்காக பலவிதமான முன்னெடுப்புகளை கையில் எடுத்து போராடிய ஒரு மாபெரும் தலைவர், மக்களுக்காக பாடுபட்டவர்.
பல அடக்குமுறைகளையே எதிர்கொண்டு தூ.
அதே போல் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி துறைமுகத்தில் வந்து மூன்று நாள் உள்ளிருப்பு போராட்டம் செய்து அந்த துறைமுகத்தையே பூட்டு போடு செய்து அங்கு பணியாற்றியவர்களுக்கு வந்து நிரந்தர பணி வழங்குவதற்காக அரசு சார்பாக நிரந்தர பணி வழங்குவதற்காக பெரும் பங்காற்றிய ஒரு ஒப்பற்ற தலைவர். யாருமே செய்யாத ஒரு சரித்திரத்தை செய்தார். எல்லா மக்களுமே, எல்லா அனைத்து சாதி மக்களுமே வந்து அதில் வேலை செய்கிற மக்களுக்கு நிரந்தரமாக அரசு பணி செய்வதற்காக தூத்துக்குடி துறைமுகத்தையே வந்து மூணு நாள் பூட்டு போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு களம் கண்டு வெற்றி சாதனையும் படைத்த ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் சி பசுபதி பாண்டியன் அவர்கள். அவர்கள் எப்பொழுதுமே மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய மக்கள் பணி தொடரட்டும். அவர்களுக்கு IRAVATHAM MEDIA சார்பாக வீர வணக்கம்.